So hello guys, welcome back to TAKEMIICHI GAMERS. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, CS ranked game play தான் பார்க்க போகிறோம். வெறித்தனமாக ரிவெஞ்ச் எடுத்திருப்பேன் இந்த மேட்ச்சில். அதை ஃபுல்லாக பார்க்கணுன்னா மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி போன வாரம் பிஆர் கேம் பிளே போட்டிருப்பேன். அது யாரெல்லாம் செக் பண்ணலையோ மறக்காம அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ள போகலாம். ஸோ கைஸ், இன்ட்ரோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. சரி கைஸ், இந்த வீடியோ வேற லெவலில் ரிவெஞ்ச் எடுத்திருப்பேன். ஃபர்ஸ்ட்டு 2-3 மேட்ச் அவங்க ஜெயிப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி ரிவெஞ்ச் எடுக்கணும் தான் இந்த மேட்ச்சு வெறித்தனமாக ரிவெஞ்ச் எடுத்திருப்பேன். யாரும் யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரிவெஞ்ச் எடுத்திருப்பேன். அந்த மேட்ச் தான் இது. இப்போது நான் இங்கே ஷார்ட் கன் எடுத்துருக்கேன் பாருங்க. இங்கே ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. இப்போ கரெக்டாக டைம் முடிஞ்சு எல்லாரும் ஓடிட்டு இருப்பாங்க, நானும் ஓடிட்டு இருப்பேன். நான் எப்பவுமே இந்த கட்டை மேலே ஏறி நான் அந்த சைடு தான் போய் அடிப்பேன். சரி, இந்த வாட்டி புதுசாக இருக்கட்டும்னு இப்போ நான் இங்கே போவேன் பாருங்க. இந்த வழியாக போயிட்டு லெஃப்ட் எடுத்து இப்படி போய் அங்கே போய் உட்காந்துருவேன். இங்கே ஒரு எனிமி கிராஸ் பண்ணுவான். அதை நான் நோட்டீஸே பண்ணல. நோட்டீஸ் பண்ணாமல் அப்படியே உட்காந்துட்டு திடீர்னு பார்த்தா அவன் நிற்கிறான். அவனை அடிச்சு அவன் ஒரு கில்லு வந்துருச்சு, அவனை முடிச்சாச்சு. இப்போ திடீர்னு வருவான், இவனுக்கு ஹெட் ஷாட் அடிக்கலாம் பார்த்தா அவன் எனக்கு சரியான டேமேஜ் கொடுத்துட்டான். அவனை அடிச்சு நான் உட்காந்து போட்டு அவன் எந்திரிச்சிட்டான். இதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவனை அடிச்சு முடிச்சாச்சு. அவனை அடிச்சு முடிச்சுட்டு பார்த்தா பிளட்டு கம்மியாக இருந்துச்சுன்னு மெடிக்கிட் ஏற்றிட்டு இருந்தேன். மெடிக்கிட்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு கில்லு எனக்கு வேணும், இந்த மேட்ச் ஏஸ் அடிக்க முடியுமா, நானும் கில்லை தேடிட்டு ஓடிட்டு இருந்தேன். மெடிக்கெட் கூட போடாமல், இன்னொரு மெடிக்கெட் கூட போடாமல் அப்படியே இங்கேருந்துலாம் ஜம்ப் பண்ணிட்டு அங்கே என்னோட ஃப்ரெண்டை அடிச்சிட்டு இருந்தான். கரெக்டாக நான் இங்கே போய் அடிக்கலாம் போனால் நான் நாக் ஆயிடுவேன். என் ஃப்ரெண்டு இப்போ இங்கே ஒரு மூவ்மெண்ட் பண்ணுவான் பாருங்க. கரெக்டாக 1 HPயில் பவர் போட்டு நான் ரிவை ஆகிட்டேன். ரிவை ஆகிட்டு சட்டுன்னு. ஸோ கைஸ், கரெக்டாக ரிவைவ் பண்ணி விட்ட உடனே நான் மெடிக்கிட் ஏற்றிட்டு இருந்தேன். நம்ம மெடிக்கிட்லாம் முக்கியம் இல்லை, கில்லு தான் முக்கியம். ஜம்ப் பண்ணி போய் அவனை ஒரே அடியில் நாக் பண்ணி 3 கில்லு இந்த மேட்ச் அடிச்சிட்டேன். வெறித்தனமான 3 கில்லு அடிச்சிட்டேன். இதெல்லாம் நல்லா தான் கைஸ் இருக்கும். போக போக தான் அவங்க வேற லெவலில் ஆடி என்னைய நாக் பண்ணுவாங்க. இந்த மேட்ச் கூட பாருங்க. இந்த மேட்ச் நான் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. நான் இப்போவே சொல்ல விரும்பல. இந்த மேட்ச் டைமிங் ஓடிட்டே இருக்கும். நானும் என்ன கன்று எடுக்கலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் எப்படியோ ஒன்று M10 எடுத்துருவேன். M10 ஒரு சிப்பு போட்டு ஒரு க்ளூவால் எடுத்துருவேன். எடுத்ததுக்கப்புறமா கரெக்டாக இந்த மாதிரி மூவ்மெண்ட் ஸ்பீட்லாம் கொடுத்து நல்லா ஆடிடுவோம், எப்படியோ இந்த மேட்ச் ஜெயிச்சு ஹீரோய்க்கு 16 ஸ்டார் போயிடலாம் அப்படின்னு நானும் ஒரு வெறியில் ஆடிட்டு இருந்தேன். திடீர்னு நாம் எப்பவுமே நான் இந்த கட்டைக்கு பின்னாடி போய் உட்காந்துருவேன். இப்போ பாருங்க, நான் ஸ்ட்ரைட்டாக ஓடிட்டு இருப்பேன். இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. இந்த இடத்துல உட்காந்து எவனா ஒருத்தனாவது வருவான். அவனை அடிச்சு கில் அடிச்சிடலாம். நானும் பொறுமையாகவே இருந்தேன். கடைசி வரைக்கும் எவனுமே வரல. என் டீம்மேட் நம்பர் 1 லெஃப்ட் சைடு போய் அடிச்சுட்டு இருந்தான். அங்கே ஒரு எனிமி போகாத நானும் பார்த்துட்டேன். சரி, அவனுக்கு போய் பேக்கப் கொடுக்கலான்னு நான் போவேன் பாருங்க. இப்போ நான் கரெக்டாக இந்த கேப்பில் போகும்போது ஒருத்தன் ஓடிட்டு இருப்பான். கரெக்டாக நான் ஒரு ஜம்பை போடுவேன். ஜம்பை போடும்போது இங்கே ஒரு ஓடிட்டு இருப்பான். அவனை அடிச்சு நாக் பண்ணிடுவேன். அவனை அடிச்சு நாக் பண்ணிட்டு ட்ராப்பில் போய் நல்லா லூட்டெல்லாம் எடுத்துட்டு அவனை ஃபுல்லாக நாக் டவுன் பண்ணிடுவேன். அவங்ககிட்ட போய் ஒரு M1997 இருக்கும். அந்த கண்ணை எடுத்துட்டு பார்த்தா இங்கே ஒரு எனிமி டெசடிக்கில் வச்சு என் நண்பனையும் அடிச்சு முடிச்சிட்டான். அவனை விடுவானா? அவனை அடிச்சு முடிச்சுட்டு ஃபுல்லாக அவனை தர தர தரன்னு அழுத்திட்டேன். அழுத்தி முடிச்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து டெசடிக்கில் எடுத்து என் ஃப்ரெண்டை ரிவைவ் பண்ணலாம் போகிறக்குள்ள ஜோன் வந்துருச்சு. நம்ம போய் செத்தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை ரிவைவ் பண்ணாமே அப்படியே வந்துட்டேன். வந்துட்டு அப்படியே நான் ரைட் சைடு எடுத்து அப்படியே ஓடிட்டே இருந்தேன். ஒருத்தன் தான் கைஸ் எங்களை குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தான். அந்த ஒருத்தன் என்ன பண்ணுறான் மட்டும் பாருங்க, கடுப்பாக்கிட்டான் அந்த ரவுண்டு. நானும் ஒருத்தன் தானே அசால்ட்டாக ஆடுவோம் நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் ஒருத்தன் இருக்கான்னு அசால்ட்டாக ஆடவே ஆடாதீங்க, ஏன்னா அது ரிஸ்கே. நானும் இங்கே இங்கே அங்கே அங்கன்னு தேடிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் அவன் கிடைக்கவே இல்லை. என் நம்பர் 2வும் தேடிட்டு இருந்தான், நானும் தேடிட்டு இருந்தேன். அவன் கண்ணிலையும் படல, என் கண்ணிலையும் படல. இங்கே தான் இருக்கான். நானும் ரொம்ப நேரமாக ஒரு சுற்றின இடத்தையே சுற்றிட்டே இருந்தேன். சரி, ஒரே ஒரு லாஸ்ட் சான்ஸ், இப்போ போயிட்டு நான் அந்த ஜோன் வழியாக வருவேன் பாருங்க. அங்கே என் கண்ணில் சிக்கிடுவான். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. கரெக்டாக இப்படி போவேன், இப்படி இங்கே இருக்கானா பார்ப்பேன், இல்லை சரி நான் அந்த சைடு சுற்றி போவோம் பார்த்து ஜோன் வர மாதிரி இருந்து சட்டுன்னு ஓடிடலாம் பார்த்தா ஜோன் அங்கேயே ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. நல்ல வேலை எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சுனாட்டி ஓடிட்டேன். இங்கே லெஃப்ட் சைடில் பாருங்க, ஒரு ரெட் கலரில் ஒரு சிம்பிள் மாதிரி காமிச்சிச்சு. அங்கே போனால் அந்த ஸ்பைடர் வெப் என் காலில் பிடிச்சி அவன் வேற லெவல் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிட்டான். ஸ்பைடர் வெப் கரெக்டாக அங்கே பிடிச்சி வச்சுட்டு நான் வந்தோன்னு அடிச்சிட்டான். அந்த மேட்ச் நாங்கள் தோத்துட்டோம். அதனாட்டி அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த மேட்ச்சில் பாருங்க, இந்த கட்டைக்கு பின்னாடி ஒருத்தன் ஒளிஞ்சிட்டு இருந்தேன். அவனுக்கு சரியான ஹெட்ஷாட் கொடுத்தே முடிச்சிட்டேன். அந்த மேட்ச் நான் தோத்தனாட்டி காமிக்கல. போன வீடியோவில் இதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, அதெல்லாம் கண்டுக்காதீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி கண்டுக்காதீங்க. சரி கைஸ், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இப்போ நம்ம அங்கேருந்து ஓடி வந்துட்டோம், ஒருத்தனை அடிச்சு முடிச்சிட்டோம். இந்த மேட்சும் நாங்கள் தோத்துருவோம். எப்படின்னே தெரில, அவங்க நல்லா ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அடிக்கிறாங்க. அந்த ஸ்பைடர் வெப் வச்சு என்னைய காலை பிடிச்சி அடிச்சிடுறாங்க. நானும் இங்கே ஒளிஞ்சிட்டே இருந்தேன். இங்கேயோ வந்து சுடுற சவுண்டெல்லாம் கேட்குது, இங்கேயோ யாரோ குதிச்ச சவுண்ட்லாம் கேட்குது. நானும் இதுக்குள்ளே போய் பார்த்தேன். என் டீம்மேட் அடிச்சு ஹெட்ஷாட்லேயே அடிச்சு முடிச்சிட்டாங்க. சரி, அவனை அடிச்சு முடிச்சனாட்டி நம்ம ஒத்தாளா இருந்தா அதெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவனை போய் ரிவைவ் பண்ணேன். அவனை போய் ரிவைவ் பண்ணுற நேரத்தில் எனிமே கீழே குதிச்சு பாம்பை போட பார்த்தான். நானும் அவனும் இந்த சைடு போய் சேஃப் ஆகிட்டோம். நானும் ஃபுல்லாக மெடிக்கெட் போட்டு இப்போ இதெல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். அவனும் பவர்லாம் போட்டு மெடிக்கெட் ஏற்றிட்டு இருந்தான். இங்கே ஒருத்தன் வருவான், அவனை அடிச்சு முடிச்செல்லாம் பார்த்தா அவன் எனக்கு சரியான டேமேஜ் கொடுத்துட்டான். M10 double chip வச்சு நான் மெடிக்கெட் போட்டிருந்தேன். என் ஃப்ரெண்டு அந்த பவர் போட்டு போன் ஃபயர்லாம் போட்டு எல்லாம் ஃபுல்லாக எழுத்து ஏற்றிட்டு இருந்தான். நான் கடைசியில் இப்படி ஓடி போறக்குள்ள அவன் டபுள் வெக்டர் எடுத்து அங்கே போய் அழுத்த ஆரம்பிச்சிருவான். அவனும் கடைசியில் செத்துருவான். அவனுக்கு பேக்கப் கொடுக்கலாம், நானும் போய் நானும் செத்துருவேன் ஓரியன்ல. இப்போ பாருங்க, இங்கே ஒருத்தன் தரமான அடிக்கலாம் பார்த்தா அங்கேருந்து லெஃப்ட் ரைட் சைட்லேருந்து சாரி 2 பேர் அடிச்சிட்டாங்க. அடிச்சு முடிச்சுன்னு இந்த மேட்ச் தோத்துட்டோம். ஸோ நான் இந்த மேட்சும் ஸ்கிப் பண்ணிடுவேன். இந்த மேட்ச் தான் கைஸ் M14 triple சிப்பில் தரமான சம்பவம் செஞ்சிருப்பேன். இங்கே கீழேருந்து ஒருத்தனை குதிச்சான் பார்த்தீங்களா, அவனையும் அடிச்சு முடிச்சிட்டேன். லாங் ரேஞ்சில் எனக்கு ஆப்போசிட்ல ஒருத்தன் இருக்கான், அவனையும் நான் தரமாக அடிப்பேன் பாருங்க. இப்போ கரெக்டாக நான் ஒருத்தனை அடிச்சு முடிச்சிட்டேன். மேலே ஒருத்தன் ஏற முடியாமல் ஏறிட்டான், அவனையும் அடிச்சு சட சடன்னு அழுத்திட்டேன். அங்கிருந்து குரோசா வச்சு என்னை அடிச்சிட்டு இருந்தான். இப்போ ஜோன் வரனாட்டி அவனும் வெளியே வந்துடுவான். பூக்காங்க விட்டு வெளியே வந்துன்னு தரமான ஒரு ஹெட்டு வச்சு அவனை நாக் பண்ணக்குள்ள லெஃப்ட் சைட்லேருந்து என்னை இன்னொருத்தன் நாக் பண்ணிட்டான். அவனை என் நண்பன் AWMல ஒரு அடி கொடுத்து எப்படியோ அவனையும் நாக் பண்ணிடுவாங்க. நாக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாம நான் இப்போ காமிப்பேன் பாருங்க, என் ஃபேஸை காமிப்பேன் பாருங்க. அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணிட்டேன்னா நான் இதெல்லாம் ஒரு இந்தாங்க ஒரு ஜாலி மூமெண்ட் தான்.
எப்படியும் அவங்க 3 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, நாங்கள் 2 மேட்ச். இப்போ தான் கைஸ் நாங்கள் ரிவெஞ்ச்லேயே வருவோம். இதுதான் ரிவெஞ்சுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இனி தான் கிளைமேக்ஸ்லாம் வரும் கைஸ். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இத்தனை நேரம் நான் கஷ்டப்பட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். என்னடா எல்லா யூடியூபர்ஸும் இதே மாதிரி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. அப்போ தான் கைஸ் எங்களை நிறைய நேரம் பேசி போடுறனாட்டி எங்களுக்கெல்லாம் ரொம்ப முடியாமல் இருக்கும். அதனாட்டி நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம வாங்க இப்போ பார்த்துட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம கிளாக் டவர் வந்துட்டோம். கிளாக் டவரில் நான் எப்பவுமே இந்த வீட்டுக்கு மேலே ஏறிடுவேன். அதே ஸோ ஜன்னல் வழியாக குதிச்சு வந்துட்டு நான் கிளாக் டவரில் மேலே தான் ஏறுவேன்னு சொல்கிறனாட்டி மேலே ஏறும் போது இங்கே நிறைய எனிமிக்கு சரியான டேமேஜ் கொடுத்தேன். ஒருத்தர் பாம்பை தூக்கி போட்டோன்னே நான் மேலே ஓடி போயிடுவேன். எல்லா பிளேயர்ஸ்க்கும் நான் சரியான டேமேஜ் கொடுத்துருக்கேன் மேகை வச்சு. அதனாட்டி எல்லாத்துக்கும் பாதி பாதி பிளட்டு குறைஞ்சிருக்கும். இங்கே வேற எனிமியே க்ளூவால் போட்டு நம்ம கீழே வராத முன்னாடி அடிச்சுட்டான். அடைச்சனாட்டி என்ன பண்ணுறது, நம்ம இங்கே தான் செட் ஆகாது, கில்லு கிடைக்காதுன்னு வெளியே வந்த போது இந்த ஸ்பைடர் வெப் மறுபடியும் பிடிச்சிருச்சு. நான் தெரியாமல் ஹூக்காங்க அமுத்தி ஹூக்காங்கேயும் வேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த ஜன்னல் வழியாக குதிச்சு போனால் ஒருத்தன் கில்ல அடிச்சு முடிச்சுட்டான் நம்ம டீம்மேட்டு. வெளியே ஒருத்தன் இருந்தான், சரி அவனையாவது போய் கில் அடிப்போம் பார்த்தா அதுக்குள்ளே இந்த மேட்சே ஜெயிச்சிட்டாங்க. ஸோ கைஸ், நான் ரிவெஞ்ச் மேட்ச் சொன்னேன், இதான் ரிவெஞ்ச் மேட்ச். அவங்க 3 மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ 3 மேட்ச் வந்துட்டோம். ஸோ இந்த மேட்ச் தரமான ஒரு சம்பவம் செஞ்சிருப்போம் பாருங்க. எப்படின்னே தெரில எனக்கு, இது ஒரு லக் மூமெண்ட் தான் சொல்லணும் இந்த மேட்ச்சு. ஏன்னா எனக்கு அப்படி ஒரு லக் அடிச்சிச்சு. அதுவும் எதுனால நினைக்கிறீங்க, கன்னுனால இல்லை, க்ளூவால்னாலும் இல்லை, அது ஒரு அட்லீஸ்ட் ஒரு பாம். அதுவும் நான் எங்கேயோ தூக்கி போட்ட பாம்பில் ஒருத்தன் வந்து சிக்கனா பாருங்க. அங்கே தான் கைஸ் அல்டிமேட்டாக ஒரு ஃபன்னு நடக்கும். இப்போ பாருங்க, நான் கரெக்டாக ஒரு எனிமியை கணிப்பேன். அதே மாதிரி அவனும் வந்து என்கிட்ட நாக் ஆவான். இப்போ எனக்கு இந்த பவர் கிடச்சனாட்டி நாங்கள் சட்டு சட்டுன்னு ஓடிட்டு இருக்கேன். மேகெல்லாம் டப்பு டப்புன்னு எடுத்து காயினெல்லாம் தீர்த்துட்டேன். தீர்த்துனாட்டி இப்போ நான் இங்கே ஓடிட்டு இருக்கேன். சரி இங்கே போனால் எவனா வருவான் மேலே போகலாம் பார்த்தா எல்லாருமே அந்த டவர் அந்த தூரத்தில் ஒரு இருக்கும்ல கைஸ், அங்கே ஏறிட்டாங்க. இங்கே ஒருத்தனை ஓட்டுறதை பார்த்து தான் போய் அடிக்கலாம் பார்த்துறக்குள்ள அவன் மறைஞ்சிட்டான். ஸோ நான் இங்கே இருந்தாலும் செட் ஆகாத, நான் கொஞ்சம் முன்னாடி ஓடி போயிடுவேன். இப்போ பாருங்க, கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடுவேன். கரெக்டாக இங்கே ஓடும் போது இங்கே கொஞ்ச நேரம் நிற்பேன், எவனா இருக்கானான்னு. இல்லை யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னா சட்டு சட்டுன்னு ஓடிடுவேன். ஓடி இங்கிருந்தாங்க தரமான சம்பவம் செய்வேன். இங்கே ஒருத்தன் நின்றுருப்பான், அவனுக்கு ஹெட் அடிக்கலான்னு கரெக்டாக எய்ம் பண்ணி ஹெட் அடிச்சு முடிச்சிருவேன். முடிச்சோன்னா அவன் மேலேருந்து ஒருத்தர் எனக்கு கவர் கொடுக்குறானான்னு தெரியல, மேலேருந்து என்னை டப்பு டப்புன்னு அடிச்சுட்டான். அவனை ரிவைவ் பண்ணுறதுன்னு அடிக்கிறதுக்குள்ளே எனக்கு எஸ்கேஎஸ் வச்சு சரியான டேமேஜ் கொடுத்துட்டான். சரி இங்கே இருந்தால் நீ செட் ஆகாதே, நம்ம கில்லும் ரிவைவ் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இங்கே ஓடிட்டு இருந்தேன். அவன் மேலேருந்து ஜம்ப் பண்ணுவான் பாருங்க, நான் கரெக்டாக கணிச்சேன். அவன் லெஃப்ட் சைடு தான் வருவான், லெஃப்ட் சைடு வந்தோடனே அடிச்சிடலாம் கரெக்டாக கணிச்சேன். அதே மாதிரி பையன் புள்ள வந்தான். வந்தோடனே தர தர தரன்னு மேகை வச்சு அழுத்தி அவனை முடிச்சுட்டேன். முடிச்சோடனே இங்கே தான் என்னோட கில்லு போச்சுன்னு பார்த்தா இங்கே க்ளூவால் போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. ஸோ கைஸ், என் டீம்மேட்டையும் 2 பேர்த்தையும் முடிச்சிட்டாங்க. நாங்கள் இனி 2 பேர் தான் இருக்கோம். இந்த பாம்பில் தான் ஒருத்தன் டாமர் மாதிரி வந்து நாக்காவான். இங்கே ஒருத்தன் ஓடுவான் பாருங்க, அவன் எப்படி நாக்கானே தெரில. ஏன்னா நான் போட்ட பாம் இங்கேயோ இவனை ஒரே ஒரு அடி தான் அடிப்பேன். இந்த மேட்ச் அதோட முடிஞ்சிடும். சரியான ரிவெஞ்ச் மேட்ச். Bye guys.